பேரவைத் தலைவர்களே கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற கேபிள் டிவி ஆபரேட்டர் நல கூட்டத்தில் நம்முடைய முன்னாள் முதல்வர் முதல் கலைஞரவர்கள் கலந்து கொண்டு அந்த மாநாட்டில் சிறப்பு சேர்த்தார்கள் அப்பொழுது ஆபரேட்டர் அனைவரும் சேர்ந்து நம்முடைய முதல்வரிடத்தில் கேபிள் டிவி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம் அந்த மாநாட்டிலேயே நம்முடைய முத்தமிழ் டாக்டர் அவர்கள் கேபிள் டிவி நலவாரியம் அமைக்கப்படும் என்று உறுதியளித்தார்கள் அதே போல இப்பொழுது கேபிள் டிவி நலவாரியம் அமைத்து இந்த கேபிள் டிவி நலவாரியம் அமைத்து கேபிள் டிவி ஆபரேட்டரையும் அவர் தொழிலாளர்கள் தொழிலாளர்களையும் பாதுகாத்த நம்முடைய திராவிட மாத அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல அந்த கேபிள் டூ நல வாரிய தலைவரை தொழில் அனுபவம் மிக்க ஒரு நபரை தஞ்சை ஜீவா என்று சொல்லக்கூடிய நபரை தலைவராக அமைத்த நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அமைச்சருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அந்த நன்றி நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல தமிழ்நாடு அரசு கேபிள் டூ நிறுவனத்திற்கு இதுவரைக்கும் எச் பாக்ஸ் வழங்கப்படவில்லை அதனால் பெருமளவில் முப்பது லட்சம் கனெக்ஷன் இருந்த இணைப்பு இப்போது பதினைந்து லட்சமாக குறைந்திருக்கிறது ஹெச்டி பாக்ஸ் வழங்கி கேபிள் டிவி தொகுதியை பாதுகாப்பாரா என்று கேட்டு தங்களை கேட்டு அமைகிறேன் அமைச்சர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே மூல கேள்விக்கு ஒதுங்கி இருக்கிற தலைப்பு என்றாலும் ஏற்கனவே மாண்பு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சில நாட்களுக்கு முன் இதை பற்றி ஒரு அறிக்கை தவறான தகவலுடன் வெளியிட்டதனாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில கருத்துக்களை நான் தெளிவாக்க விரும்புகிறேன் ஒரு காலத்தில் இந்த நிறுவனத்தில் சுமார் எழுபது லட்சம் இணைப்புகள் செயல்பாட்டில் இருந்தன இந்த துறையே பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகி ஆனலாக் சிக்னலே இருக்கக்கூடாது நாடு முழுவதும் டிஜிட்டல் சிக்னல் இருக்கணும் என்ற மாற்றத்தை கொண்டு வந்தபோது போது ஒன்றிய அரசாங்கம் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் மொத்தமே அவங்க டெண்டர் விட்டதுக்கும் வாங்கின செட்டாப் பாக்ஸுக்கும் பெரிய வித்தியாச அளவில் வெறும் முப்பத்தாறு லட்சம் செட்டாப் பாக்ஸ் மட்டும்தான் வாங்கி எண்பது லட்சம் ஆன்லாக் கனெக்ஷன் இருந்ததை அவங்க குறைத்து விட்டார்கள் அதற்கு பிறகு பல தவறான செயல்களினால் ஆட்சி மாறும் காலத்தில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவியை டெக்னிக்கலா அதாவது பங்குதாரர்கள் அரசாங்கத்துடைய பங்கு மதிப்பு நெகட்டிவ் வைக்குட்டியா கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா திவான நிறுவனமாக தான் எங்கள் கையில் கொடுத்து விட்டு போனார்கள் அந்த சூழ்நிலையை மாற்றும் வகையில் அதற்கு மேல் பல ஆப்ரேட்டர்கள் பல டிவி கம்பெனிக்கு டியூஸ் எல்லாம் பல நூறு கோடி வைத்து போய் நாள் படிப்படியாக அந்த சீரமைப்பை ஆரம்பித்து நிர்வாக கொளறுபடிகளை திருத்தி இன்னும் சில நாட்களில் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே எல்லா ஹெச்டி பாக்ஸ் கொண்டாடுறதுக்கும் ஏற்பாடு செய்து அதுக்கு அடிப்படை கட்டமைப்பு ஐசிஎம்எஸ் ஒரு இன்டகிரேட்டட் பிளாட்ஃபார்ம் அது இல்லாமல் புது கண்ட்ரோல் கண்டிஷனல் ஆக்சஸ் சிஸ்டம் புது மல்டிப்ளெக்ஸர் எல்லாம் ஏற்பாடு செய்து பழைய உச்சத்தை தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஒரு காலத்தில் எழுபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வைத்த இந்த உச்சத்தை நோக்கி பயன் பங்கு அடையும் வகையில் ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம் முதலமைச்சர் எங்களுக்கு அது கட்டளையாக கொடுத்திருக்கிறார் அதனால் வருங்காலங்களில் ஒரு காலத்தில் இருந்தபோது இருக்கிறதுலே குறைய விலையில் இருக்கிறதுலேயே சிறந்த சேவை ஹெச்டி பாக்ஸ் வழங்கும் நிறுவனமாக அரசு கேபிள் டிவியை மாற்றிக் என்றதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர்களே மாண்புமிகு அமைச்சரவர்களுக்கு கேபிள் டிவி ஆப்டேட்டர் சார்பாக நெஞ்சாந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே தமிழ்நாட்டில் டேன் என்ற நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாடு முழுவதும் ஃபைபர் ஆப்டிக்கல் ஒயர் பதிக்கப்பட்டு வருகிறது அந்த பதிக்கப்பட்டு வரும் அந்த ஃபைபர் ஆப்டிகல் ஒயர்களை அந்தந்த லோக்கல் ஆபரேட்டர்களை வைத்து செய்வார்கள் என்று தாங்கள் அறிய விரும்புகிறேன் என்ற ப்ராஜெக்ட் வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியுடன் செயல்பாட்டில் வந்திருக்கிற ஒரு திட்டம் அது ஏற்கனவே சென்ற ஆட்சியில் அந்த டெண்டர் விடுவிக்கப்பட்டதில் பல தவறுகள் இருந்ததனால் உயர் நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டு சில ஆண்டுகள் தாமதமாக தான் அது ஆரம்பத்தில் வந்து ஏற்கனவே இன்றைய தேதியில் ஒரு ஆண்டு தாமதமாக அதோடைய டிலே நோட்டீஸ் கூட அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கு எனவே அது செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் சில மாதமாகும் என்று கருதுகிறேன் அதில் சில நாம்ஸ் உண்டு அதாவது விதிமுறைகள் ஒன்றிய அரசாங்கத்தால் எப்படி அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியை டெண்டர் ஓடணும் எந்த வகையில் அதை செயல்படுத்தணும் என்ற சில விதிமுறைகள் இருக்கிறதுனால் அந்த அடிப்படையில் செயல்படுத்துவோம் ஆனால் நான் கூற வேண்டியது எந்த விதிமுறையில் சென்றாலும் அங்க இருக்கிற எல்சிஓக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்கும் வகையிலும் ஒரு சீக்கிரம் அந்த ஃபைபர் ஆப்டிக்லேயே ஐபிடிவியும் கொண்டாடுற வகையிலும் ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரே ஒரு மாநிலம் கேபிள் டிவி நிறுவனம் வச்சிருக்கேன்னா தமிழ்நாடு அதனால் நம்ம டாக் டிவி ஏற்கனவே வச்சுருக்கிறதுனால அந்த இன்டர்நெட் கனெக்ஷனை ஒரு ட்ரிபிள் பிளே கனெக்ஷன் மாதிரி டிவியை இணைத்து அதுலேயும் லோக்கல் கேபிள் ஆப்ரேட்டர்ஸ் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் வகையில் ஒரு திட்டத்தை தீட்டிக்கொண்டிருக்கிறோம் விதிமுறைகள் ஒன்று அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு எந்தெந்த வகையில் எங்களால் செயல்படுத்த முடியுமோ ஆப்ரேட்டர்கள் நலனுக்கு நாங்கள் செய்வோம் என்று உறுதி அளிக்கிறேன்